விஷயத்தை நம்ம நோக்கணும். அதற்கு பிறகு சூரத்துல் ஆதியாத். சூரத்துல் ஆதியாத்தும் என்ன? பொதுவாக சூரத்துல் ஆதியாத்தில் அல்லாஹ் தஆலா அந்த குதிரையை பற்றி அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துகின்றான். எந்த குதிரை போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுகின்றதோ அவர்கள் செல்லக்கூடிய வேகமும் அவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா சத்தியமிடுகின்றான். ஏன்னா சாதாரணமாக அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சத்தியமிட மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தின் மீது சத்தியமிட்டு ஒரு ஒரு மனிதனுக்கு அவனுக்கு சில விஷயங்களை என்ன பண்ண நினைவுபடுத்தும் பொழுது சத்தியம் செய்யப்படக்கூடிய விஷயம் மிக என்ன முக்கியமான விஷயமாகும். அல்லாஹ் தஆலா குதிரைகள் மீது என்ன சத்தியமிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யறான், ஒரு மெசேஜை கொடுக்கிறான். குர்ஆன்ல கடைசி அம்மா ஜூஸ்ல நம்ம பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சில நேரத்துல பத்து பதினோரு விஷயத்தின் மீது சத்தியமிட்டு ஒரு மெசேஜ் கொடுக்குறான். நாமளே நாம் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி சத்தியம் செஞ்சாலே கேட்கக்கூடியவனே ரொம்ப கவனமாக கேட்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வசன தன்னுடைய திருமறையில் ஒரு விஷயத்தை மனிதனுக்கு நினைவுபடுத்துவதற்காகவும் அவனை இந்த விஷயத்தை சிந்திப்பதற்காக சிந்திக்க வைப்பதற்காகவும் பத்து விஷயத்தின் மீது பத்து படைப்பினங்கள் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுகின்றான் என்றால் அது எவ்வளவு முக்கியமானதாக இருக்கும் நம்முடைய வாழ்க்கை, எவ்வளவு ஒரு நம்முடைய வாழ்க்கையுடைய பின்னி பிணையப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அதுதான் இந்த வசனத்தில் நமக்கு தெரியப்படுத்தும் பொழுது வல் ஆதியாத்தி ضبஹா என்று அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு ஆறாவது வசனத்துல இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், மூச்சரித்து விரைந்து ஓடும் குதிரைகள் மீது மீதும் தீப்பொறிகளை பறக்க செய்வ செய்பவற்றின் மீதும் அதிகாலையில் தாக்குதலுக்கு நடத்து நடத்துபவை மீதும் புழுதியை கிளறி விடுப விடுபவற்றின் மீதும் அதன் மூலம் ஏறி படை நடுவில் செல் செல்பவற்றின் மீதும் சத்தியமாக என்று சொல்லிவிட்டு நிச்சயமாக மனிதன் இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் தனது இரட்சகனுக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கின்றான். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர், இவ்வளவு பெரிய ஒரு மெசேஜ் எல்லாத்தையும் பயன்படுத்தி கொண்டு உண்மையாக பார்க்கும் பொழுது நீ நன்றி கெட்டவனாக தான் வாழ்ற என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்ற. இது கியாமத்து நாள் வரை வரக்கூடிய எதுவரை குர்ஆன் அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் வைக்க வேண்டும் என்று வைத்தனோ இது மனிதனுடைய நிலைதான். லகனூத், நீ நன்றி கெட்டவன். எவ்வளவு நாம செய்தாலும் நன்றி கெட்ட ஒரு நிலையில் தான் இருக்கும். முழுமையாக நம்மால் நன்றி செலுத்தவே முடியாது, நன்றி செலுத்தவே முடியாது. யோசிச்சு பாருங்க, சாப்பிட்ட நாம குடிக்கிற இந்த டீயோ தண்ணீரோ குடிக்கிறோம், சாப்பிடுறோம். இது சாப்பிட்ட விஷயம் வெளியே வரவில்லை என்றால் என்ன சிரமங்கள் ஏற்படும் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு மக்கள் டயாலிசிஸ்ல இருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் பேஷண்டாக இருக்கிறாங்க, முடியல.
ஆனா அல்லாஹ் தஆலா நமக்கு இலகுவான முறையில அதை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துகின்றான். நாம வெளியே கழிவறையை பயன்படுத்தி விட்டு வெளியே வரும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை ஒஃபுரானக. என்ன அர்த்தம்? ஒஃபுரானக, உன்னுடைய மன்னிப்பை நாடுகின்றேன். என்ன உள்ள தவறு செஞ்சோம், ஏன் நாம் மன்னிப்பு நாடணும்? தொழுகைக்கு பிறகு நம்ம என்ன செய்யறோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். என்ன பாவம் செஞ்சோம்? இஸ்திக்ஃபார் செய்யறோம். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர். தொழுகையை தொழுது விட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறுகின்றோம் என்றால் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், நீ நாடினாய், நீ எனக்கு உதவி செய்தாய் என்பதனால் தான் நான் இந்த கடமையை நிறைவேற்றினேன். இல்லை என்றால் நானாக எதுவுமே இது செய்திருக்க முடியாது. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக. நீ எனக்கு இந்த அருள் புரிந்த விஷயத்தை ஒரு நன்றியுள்ள அடியானாக நான் இல்லையே, என்னை மன்னிப்பாயாக. கழிவறையை பயன்படுத்தி விட்டு, டாய்லெட்டை பயன்படுத்தி விட்டு வெளியே வரும் பொழுது அந்த கழிவை நீ அகற்றினாயே, அதற்கும் ஒரு நன்றியுள்ள அடியானாக நான் வாழலையே. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாய், உன்னுடைய மன்னிப்பை நான் நாடுகின்றேன். இப்போ அல்லாஹ் தஆலாவிடம் சுப்ஹானல்லாஹ், மனிதன் என்ன நன்றி கெட்டவனாக தான் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தெரியப்படுத்துறான். வ இன்னஹு அலா ذلك லஷஹீத். அதுவும் என்ன செய்யல, அப்படியே சொல்லல, அதற்கு அவனே சாட்சியாக இருக்கிறான். நிச்சயமாக அவனே அதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். இன்னும் நிச்சயமாக அவன் செல்வத்தை கடுமையாக நேசிக்கிறான், ரொம்ப நேசிக்கிறான். செல்வத்திற்காக எதை வேண்டும் என்றாலும் செய்வான் என்று நிலை அவனுக்கு வருகின்றது. அஃபலா யஅலமு அஃபலா யஅலமு இதா புஅசிர மா ஃபில் குபூர் வ ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர். மண்ணறைகளில் உள்ளவை வெளிப்படுத்தப்பட்டு நெஞ்சங்களில் உள்ளவையும் வெளிப்படுத்தப்பட் வெளி வெளியாக்கப்படும் போது தனது நிலையை அவன் அறிய வேண்டாமா? இவ்வளவு ஆசை, கொள்ள ஆசை கொள்கின்றான் துனியா துனியா என்று. மறுமையில் அவனுடைய எல்லா விஷயங்களும் வெளி பகிரங்கமாக வெளிப்படுத்தப்படும். அந்த நாளை பற்றி இவன் அஞ்சிக் கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதில் லகபீர். அந்நாளில் நிச்சயமாக அவர்களது இரட்சகன் அவர்களை நன்கறிவான். எல்லாருடைய நிலையும் அல்லாஹ் தஆலா அறி அல்லாஹ் தஆலா அறியக்கூடியவனாக இருக்கின்றான். எந்த ஒரு விஷயம் ஒரு அணு அளவும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடியதும் மற்ற அனைத்துமே பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய எதுவுமே என்ன பாராமுகமாக அல்லாஹ் தஆலாவுடைய பார்வையில் இல்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான் என்று இது நமக்கு என்ன நினைவுபடுத்துகின்ற இந்த வசனம் நமக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக வாழ்வதற்காக நமக்கு நினைவுபடுத்துகின்றது. யோசிச்சு பாருங்க, தனிமையில உட்கார்ந்து இந்த விஷயத்தை நினைத்து ஒவ்வொருடைய வாழ்க்கை, என் வாழ்க்கையில் நான் என்ன எப்படி இருக்கிறேன் எனக்கு தெரியும், என்னுடைய வாழ்க்கையை பற்றி. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். நாம இங்கு பள்ளிவாசலுக்கு வரோம், நம்முடைய தொடர்பு இருக்கின்றது. நாம ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யறோம், மாஷா அல்லாஹ் அவர் சிறந்தவர், அவர் சிறந்தவர். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பலவீனத்தை அறியக்கூடியவன். தனிமையில் உட்கார்ந்து இந்த வசனத்தை கவனம் கொண்டு யோசிக்கும் பொழுது உண்மையாகவே அல்லாஹு தஆலாவுக்கு நன்றி கெட்ட ஒரு மனிதர்களாக தான் வாழக்கூடியவர்கள் இருக்கும். நம்முடைய நிலையிலே இப்படிதான்.
மத்தவங்களுடைய நிலை இருக்கும், நம்முடைய நிலையே இப்படிதான் இருக்கும். அப்போ இந்த விஷயம் நமக்கு திரும்பவும் திரும்ப நினைவுபடுத்துவது எதற்காக? இந்த ஓதும் பொழுது நன்றி உள்ள அடியானாக வாழ். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்து விட்டாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக முடியும். ஒரு தாய் ஈன்றெடுத்த அந்த தாய், பெற்றெடுத்த அந்த தாயை அல்லாஹ் அக்பர் ஒரு ஒரு நபர் தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு யமன் நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்கு வந்து ஹஜ்ஜுடைய எல்லா விதமான விஷயம் நிறைவேற்றிவிட்டு தவாஃபை முடித்து விட்டு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தி சந்தித்து என்ன செய்கிறார்? அல்லாஹ்வை அப்துல்லா பின் உமரே, நான் என்னுடைய தாயினுடைய நாடிலிருந்து சுமந்து கொண்டு வந்த அவர்களை வந்து இங்கே அனைத்து விஷயங்களையும் நான் அவங்களுக்கு உதவியாக இருந்தேன். அவர்கள் எனக்கு செய்த பணிவிடை, அவர்கள் செய்த எனக்கு உபகரணத்துல சிறிதளவுதாவது நான் அவங்களுக்கு நிறைவேற்றினேனா, சிறிதளவாவது நான் அவங்களுக்கு உபகாரம் செய்தேனா என்றால் ஒண்ணுமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு படைப்பினம் இந்த தாயுடைய அவருடைய அர்ப்பணிப்பு, அவள் ஈண்டெடுத்து அவளை வளர்த்து சுப்ஹானல்லாஹ் பரிபக்குவப்படுத்த விஷயத்தில் தன்னுடைய எல்லாத்தையும் அவள் மறந்து தியாகம் செய்த அந்த தாயுடைய விஷயத்தில் நீ அதற்கு பரிகாரத்தை நிறைவேற்ற முடியாது, உபகரணமாக செய்ய முடியாது என்றால் ரப்புல் ஆலமீன் இந்த பிரபஞ்சத்தை படைத்து நமக்கு உயிரை கொடுத்தவன், நமக்கு அனைத்தையும் கொடுத்த ரப்புல் ஆலமீனுக்கு எப்படி நாம முழுமையாக அவனுக்கு பதிலாக செய்யும்? இப்போ இபாதத் செய்வது என்பது என்ன? வணக்க வழிபாடு நமக்காக நம்ம செய்யும், நமக்கு தான் இது நன்மை. அல்லாஹ் தஆலா தெளிவாக சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸுல் குத்சியில இந்த அழகான ஹதீஸுல் குத்சி எப்பயாவது வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க. யா இபாதி யா இபாதி யா இபாதி என்று பத்து தடவை சொல்லணும். இது அர்பைனாவுடைய நாற்பது ஹதீஸ்கள் உங்களுக்கு ஒரு பதினைந்தாவது அல்லது அந்த இருபது ஹதீஸுக்குள்ள அந்த ஹதீஸ்கள் இருக்கும். பத்து தடவை என்னுடைய அடியானே என்னுடைய அடியானே என்று தான் கூறுகிறான். அதுல குறிப்பிடுகின்றான், என்னுடைய அடியார்களே, நீங்க ஒட்டுமொத்த மனிதர்களும் ஜின்களும் அனைவரும் உங்களுடைய மக உங்களில் சிறந்தவராக இருக்கக்கூடியவர்களை போல நீங்கள் ஆகிவிட்டாலும் அதனால் என்னுடைய அந்தஸ்திலும் என்னுடைய கண்ணியத்தில் ஒரு அணு அளவும் அதிகரிக்காது. அதே போல இந்த ஜின்களும் மனுஷர்களும் முதலில் இருக்கக்கூடிய மனிதரும் கடைசியாக வரக்கூடியவர்களும் அனைவரும் என்ன மிக மோசமான நிலையில் நீங்கள் ஆனாலும் பாவிகளாக ஆனாலும் அதனால் என்னுடைய கண்ணியத்தில் எந்த ஒரு அணு அளவும் குறைவு ஏற்படாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அந்த ஹதீஸுல் குத்ஸியில கூறுகின்றான், யா இபாதி இன்னமா ஹிய அமாலுக்கும், என்னுடைய அடியானே, நீ செய்யக்கூடிய அனைத்தும் உன்னுடைய அமல் தான், உன்னுடைய செயல் தான். உஹ்ஸிஹா லக்கும், இதை முழுமையாக துல்லியமாக இதை நான் என்ன செய்யறேன், கால்குலேட் செய்கிறேன், இதை எல்லாமே பதிவு செய்கிறேன். சும்ம உவஃபீஹா இய்யா, பிறகு முழுமையாக இதற்குரிய காம்பன்சேஷன் கொடுக்கப்படும், முழுமையாக இதற்கு பதிலான விஷயங்கள் கொடுக்கப்படும். ஃபமன் வஜத கைரன், யார் அவருடைய ஏடுகளில் அவருடைய அமல்களில் நல்ல விஷயங்களை நல்ல விஷயத்தை அடைந்தாரோ ஃபல்யஹ்மதில்லா, அல்லாஹ்வை புகழட்டும். ஏன்னா அல்லாஹ் அவனுக்கு அந்த விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். வமன் வஜத கைர தாலிக் ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸ, யார் நன்மையை விட்டு வேறு ஒரு விஷயத்தை அவர் பார்த்தார் என்றால் தன்னுடைய ரிஜிஸ்டர் தன்னுடைய ஏழில் அவர் தன்னையே என்ன சபித்தல, தன்னையே என்ன அவர் குறை கூறு கூறிக்கொள்ளட்டும், தன்னையே அவர் குற்றவாளி என்று அவர் கொள்ளட்டும். அல்லாஹ்வுடைய தரப்புல எந்த ஒரு அநியாயம் நடத்தப்படவில்லை. ஆக நம்முடைய வாழ்க்கையை நாம அமல் செய்யக்கூடிய விஷயம் நமக்காகத்தான். ஏதோ நம்ம வந்துட்டு இபாதத்து செய்து செய்யக்கூடிய விஷயம் அல்லாஹ்வுக்கு ஏதோ இஹ்சான் செய்வது என்பது கிடையாது. அன்புக்குரிய அல்லாஹ் தஆலாவுக்கு கட்டுப்பட்ட முழு வாழ்க்கையை நாம் அர்ப்பணித்தாலும் அது குறைவேதான், அது குறைவேதான், குறைவு.